Discover Yourself உங்களை வரவேற்கிறது. இன்னைக்கு Discover Yourself சேனலில் எந்த மாதிரி நாம் ஒரு போட்டித் தேர்வில் நம்மளுடைய நிலைப்பாடு இருக்கணும், எந்த மாதிரி நிலைப்பாடோடு இருந்தால் நம்ம ஜெயிக்கலாம் அப்படின்றதுக்கான ஒரு டிப்ஸ் தான் இது. ஸோ எந்த போட்டித் தேர்வுலையும் நாம் ஜெயிப்பதற்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான யுக்திகளை பயன்படுத்துவாங்க. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய பேர் சொல்கிறக்கூடிய விஷயம் ப்ராக்டிஸ் தான். பயிற்சி இருந்துக்கிட்டே இருக்கணும். முறையான பயிற்சி இருக்கும்போது கண்டிப்பாக வந்து ஜெயிக்க முடியும். ஸோ அந்த பயிற்சியை வழங்குவதற்கு தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறையா இன்ஸ்டியூட் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு material சப்ளை பண்ணுறதா இருக்கலாம், கிளாஸஸாக இருக்கலாம், அது ஆன்லைன் அல்லது ஆஃப்லைன் கிளாஸாக இருக்கலாம், இல்லைனா டெஸ்ட் பேட்சாக இருக்கலாம். இந்த மாதிரி வந்து நம்ம பயிற்சி எடுப்பதற்கு இது உபயோகரமாக இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகணும் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக வந்து ஒரு பயிற்சி மையத்தில் போய் முறையான பயிற்சி எடுத்துக்கிறவங்க தான் நிறைய பேர் ஜெயிக்கிறாங்க. ஏன்னா அந்த திட்டமிடுதல் அப்படின்றதோட நம்ம நில்லாமல் நமக்கு தேவையான அந்த materials சப்ளை பண்ணுறதா இருக்கட்டும், அல்லது அதுக்கு ஒரு டைம் டேபிள் போட்டு நம்மளை வந்து சரியான பாதைக்கு அழைத்து செல்வதற்கு பார்த்தீங்கன்னா இந்த பயிற்சி மையங்கள் கண்டிப்பாக வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. உதாரணமாக பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சைதையில் இருக்கக்கூடிய அந்த பயிற்சி மையம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேருக்கு மேற்பட்ட நபர்களை வந்து யூபிஎஸ்சி எக்ஸாமுக்கு, அதே மாதிரி குரூப் ஒன்று இந்த மாதிரிலாம் பாஸ் பண்ண வைக்கிறாங்க. நிறைய வந்து பயிற்சிகள் கொடுக்குறாங்க. ஈவன் பார்த்தீங்கன்னா அங்கே அட்மிட் பண்ணுறதே ஒரு என்ட்ரன்ஸ் Exam எழுதி பாஸ் பண்ணவங்களுக்கு மட்டும்தான். ஏனோ தானோன்னு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு அங்கே வேலையே கிடையாது. அப்போது ஒரு சாதாரணமாக ஒரு குரூப் ஃபோரில் ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக சேர்றதுக்கு கூட நிறைய பயிற்சி நிறுவனங்கள் இருக்குது. விருதுநகரில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹெட் குவார்ட்டர்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு இலவச பயிற்சி மையம் வந்து கலெக்டர் ஆஃபீஸில் இருக்குது. இந்த மாதிரி வந்து பயிற்சி மையங்களினுடைய வழிகாட்டுதலின் பேரில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஜெயிச்சிருப்பாங்க. சில பேர் வந்து அந்த மாதிரி வழிகாட்டுதல் இல்லாமையும் வந்து ஜெயிச்சிருப்பாங்க. பட் முறையான பயிற்சியும் முறையான அந்த கிளாஸஸும் இருந்ததுன்னா நிச்சயமாக நீங்கள் ஜெயிக்க முடியும். நான் இன்சிஸ்ட் பண்ணுற விஷயமும் அதுதான். காரணம் என்ன அப்படின்னா நிறைய பேர் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணிக்கிட்டே படிக்கிறோம். கிட்டத்தட்ட ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க வேணா இருக்கலாம், அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஃபேமிலி கமிட்மெண்ட்ஸ் அப்படின்னு நிறைய ஒர்க் இருக்கும். மற்ற ஆண்கள் அல்லது மற்ற பெண்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்க ஏதோ ஒரு வகையில் வந்து ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அந்த ஒர்க் ப்ரெஷர் இருக்குதும். அதே மாதிரி டைம் பார்த்தீங்கன்னா காலையில் போயிட்டாங்கன்னா திரும்ப சாயங்காலம் தான் வரும். இது போக வீட்டு வேலை இருக்கும், ஃபேமிலி கமிட்மெண்ட்ஸு, குழந்தைங்களை பார்த்துக்கிறது, இந்த மாதிரி நிறைய இருக்கும். இதெல்லாம் தாண்டி படித்து ஜெயிக்கணும் அப்படின்றதுக்கு அந்த துணையாக இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா இந்த ரெடிமேட் material, அப்புறம் ரெடிமேட் கிளாஸஸ், அப்புறம் வந்து டெஸ்ட் பேட்ச். இதில் ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய கேரியரில் நீங்கள் வந்து ரீச் ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்றது என்னுடைய ஒப்பீனியன். அப்போது ஒரு சரியான பயிற்சி அப்படின்றது வேணும் அப்படின்னா ஒரு நல்ல இடத்தை தேர்ந்தெடுத்து அந்த பயிற்சியில் உங்களுடைய இன்வால்வ் பண்ணீங்க அப்படின்னா தான் கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். அப்படி இல்லைன்னா முடியாது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போது நமக்கு வந்து போட்டித் தேர்வுன்று வரும்போது யார் அதிகமாக மதிப்பெண்கள் பெறுகிறார்களோ அவங்களுக்கு தான் வேலை. பாஸ் அப்படின்ற இதெல்லாம் கிடையாது, கேட்டகரியெல்லாம் கிடையாது. பாஸ்ன்றது நம்ம காலேஜில் படிக்கும்போது எடுக்கக்கூடிய அந்த மார்க் மதிப்பெண் அது மட்டும்தான். போட்டித் தேர்வு என்று வரும் பொழுது யார் அதிகமாக மதிப்பெண்கள் எடுக்கிறார்களோ அவங்களுக்கு தான் அந்த வேலை. அது மட்டும் இல்லை, அந்த அதிகமாக மதிப்பெண்கள் நம்மளை சுற்றியுள்ளவங்க நம்ம கேட்டகரியிலையோ அதிலேயோ எடுத்துட்டாலும் போச்சு. அப்போது ஒரு டாப் ரேங்கிங்கில் வரணும் அப்படின்னா ஒரு நல்ல பயிற்சியும் ஒரு நல்ல மெட்டீரியலும் வேணுங்க. இந்த ரெண்டும் உங்கள்கிட்ட இருக்கான்னு ஃபர்ஸ்ட் செக் பண்ணுங்க. நல்ல material வேணும். நல்ல material என்ன, which covers all the syllabus, nook and corner, எல்லாத்தையும் கவர் பண்ண மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஸ்டாண்டர்ட் material உங்களுக்கு வேணும். நம்பர் ரெண்டு, சரியாக நீங்கள் அந்த சிலபஸை புரிந்து கொண்டு நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் எடுக்கிறீங்களா அப்படின்றது. ப்ராக்டிஸ் மேக்ஸ் எ மேன் பர்ஃபெக்ட்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போது அந்த பயிற்சிக்கு சரியான சென்டர் தேர்ந்தெடுக்கிறீங்களா, இல்லை நீங்களே சுயமாக வந்து படிக்கிறீங்களா? இம்மெட்டீரியல் நீங்களே கூட என்ன செஞ்சுக்கலாம், படிச்சுக்கலாம். யூபிஎஸ்சி எக்ஸாமில் கூட இப்போ ரீசெண்டாக வந்த ரிசல்ட்டில் பார்த்தீங்கன்னா எந்த கோச்சிங் சென்டரும் போகாமே படித்து பாஸ் பண்ண ஒருத்தர் இருக்காங்க. அப்போது எல்லாமே நம்ம கையில் தாங்க இருக்குது. வெற்றியும் தோல்வியும் உங்கள் கையில் இருக்குது. வேற யாரும் தட்டி பறிக்கவோ அல்லது கொடுக்கவோ முடியாது. அதான் சொல்லுவோம், தீதும் நன்றும் பிற தர வாரா அப்படின்னு சொல்லுவோம். அப்போது இந்த தேர்வில் வெற்றி அடைவதும் தோல்வி அடைவதும் உங்கள் கையில் தான் இருக்கிறது. நீங்கள் அந்த சிலபஸில் எப்படி இருக்கீங்க, உங்களுடைய டைம் எப்படி இருக்குது, உங்களுடைய குடும்ப சூழ்நிலை எப்படி இருக்குது அப்படின்ற எல்லாத்தையும் கருத்தில் கொண்டு நீங்கள் சரியாக நீங்கள் வந்து பயிற்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக ஜெயிக்க முடியும். நல்ல பயிற்சி எடுங்க, வெற்றி பெற வாழ்த்துக்கள். நம்மளுடைய சேனல் சார்பாக எஜுகேஷன் சைக்காலஜி மற்றும் ஜிகே கிளாஸஸ் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. காமர்ஸ்க்கான டெஸ்ட் பேட்சுக்கு வேணுங்கிறவங்க கீழே தர நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்குங்க. சைக்காலஜி material அப்டேட்டடாக இப்போ இருக்குது, அப்டேட் பண்ணி இருக்கும். இப்போ உள்ள ரீசெண்டாக உள்ள விஷயங்கள்லாம் சேர்த்து சைக்காலஜிக்கான தமிழ், ஆங்கிலம் இரண்டுக்கும் ஆன மெட்டீரியல்ஸும் அவைலபிளாக இருக்குது. காமர்ஸ்க்கான material அவைலபிளாக இருக்குது. எது வேணாலும் கீழே தர நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்முடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை கிளிக் கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷனையும் மறக்காமல் செலக்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.